குரு பகவானை பத்தி இன்னும் தெரியாத விஷயங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
உங்களுடைய ஜாதகத்தில் நவ கிரகம் அப்படிங்கிறது 9 அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இந்த 9 கிரகங்களில் ஏனைய கிரகங்கள் எப்படி இருந்தாலும் குரு பகவான் ஒருவர் மட்டுமே உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களை தாண்டி மிகப்பெரிய இமாலய வெற்றிகளை சந்திப்பார் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாக சொல்லி வச்சிருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் வலிமையாக இருந்தார்னு வைங்களே.
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சுகன்யா இணையறது. நம்ம ராஜயோகம் டிவியில நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கும் குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். குரு பகவானை பத்தி கடந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க சார். அது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா குரு பகவானை பத்தி இன்னும் தெரியாத விஷயங்களை வந்து நீங்க சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தெரியாத விஷயங்கள் பத்தி சொல்லுங்க சார், குரு பகவான் பத்தி.
கடந்த நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி குரு பகவான் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு குதூகலம் தரக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் நவ கிரகம் அப்படிங்கிறது 9 அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இந்த 9 கிரகங்களில் ஏனைய கிரகங்கள் எப்படி இருந்தாலும் குரு பகவான் ஒருவர் மட்டுமே உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டங்களை தாண்டி மிகப்பெரிய இமாலய வெற்றிகளை சந்திப்பார் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாக சொல்லி வச்சிருக்குது. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் வலிமையாக இருந்தார்னு வைங்களே, கண்டிப்பாக அவர் எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும் வலிமையான, வளமான, ஆடம்பரமான அல்லது கலக்கமில்லாத கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை இந்த குரு பகவான் ஒருவர் மட்டுமே கொடுத்துருவார். ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்றோம், ஒரு விரதம் இருக்கிறோம், ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், அந்த நேரத்தில் நல்லது நடக்குது அப்படிங்கிறத விட எல்லா நேரமும் உங்களுக்கு நல்ல நேரமாக அருள் பாலிக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருந்துட்டு இருப்பார். ராகு காலமாக இருந்தாலும் யமகண்டமாக இருந்தாலும் எல்லா நேரங்களும் உங்களுக்கு நல்ல நேரமாக பலிதமாகக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுத்துருவார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒருவர் சாதாரண வாழ்க்கை அப்படிங்கிறத விட கௌரவமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு இந்த குரு பகவானுடைய தயவு வேணும். அதே மாதிரி ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து பிடிக்காம தங்கம் போடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக பொன்னவன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்துகிட்டு இருக்கணும். அதே மாதிரி இந்த உலகத்தில் அரசன் என்று சொல்லக்கூடிய மன்னவனை போல வாழணும், அதற்கு மேலே அதிகார கௌரவம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த அதாவது மன்னவன் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானுடைய தயவு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கணும்.
ஆக பொன்னவன் மன்னவன் புத்திர காரகன் என்று சொல்லப்படுகிற இந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா, அதாவது மீனம் தனுஷு கடக ராசியில் இருக்கும் பொழுது குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துட்றார் அப்படிங்கிறது உண்மை. நவகிரக 9 கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான வயசில் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு எந்தெந்த வயசில் வந்து எந்தெந்த திசை வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதக பாதக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவகிரகங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆனால் குரு பகவானை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வயசில் வந்தாலும் அந்த வயசில் கிடைக்க வேண்டிய நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்போ உதாரணமாக பாவ கிரகம்னு சொன்னோம்னு வைங்களே, இந்த பாவ கிரகங்களுடைய திசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஜாதகிக்கு 30 வயசுக்கு மேலே வரும் பொழுது தான் பாவ கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு லாபங்களை கொடுக்கும். அதுவே சுப கிரகமாக இருந்தது அப்படின்னா, அதாவது சுப கிரகத்துடைய திசாபுத்தி காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சின்ன வயசில் வந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லது பண்ணுவார். சுப கிரகத்துடைய திசா புத்தி வயசு ஆனதுக்கப்புறம், அதாவது பிற்பகுதியில் வரும்பொழுது இந்த மாதிரி நன்மைகளை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற தடை ஒரு சில விஷயங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் குரு பகவானை பொறுத்தளவுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த வயசில் வந்தாலும் சொந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஆக இந்த குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் மிகப்பெரிய, அதாவது 12 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியா வளர்ச்சியா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க இருந்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் விடுபட்டு போன இந்த குரு பகவானுடைய சிறப்புகளை அடுத்த நிகழ்ச்சியில பார்த்துட்டு அதற்கடுத்து தொடர்ந்து குரு பயிற்சிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சார், நம்ம நிகழ்ச்சியில வந்துட்டு இந்த குலதெய்வ விருட்சம் வந்து குறிப்பா இந்த பெயர்ச்சி எப்போ வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார். பெயர்ச்சி அன்னைக்கு குலதெய்வ விருட்சம் வாங்கலாமா?
தாராளமாக வாங்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு குரு பெயர்ச்சி வரும் பொழுது, உங்களுக்கு தெரிஞ்சு சனி பெயர்ச்சி வரும் பொழுது, உங்களுக்கு தெரிஞ்சு ராகு கேது பெயர்ச்சி வரும் பொழுது, உங்களுக்கு தெரிஞ்சு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு வரும் பொழுது, உங்களுக்கு தெரிஞ்சு ஆங்கில புத்தாண்டு வரும் பொழுது, இந்த பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் வாங்கலாமா அப்படின்னா வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியாமலேயே வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை, அல்லது சனி பகவான் 2.5 வருஷங்களுக்கு ஒரு முறை, அல்லது ராகு கேதுக்கள் 18 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து பயிற்சி ஆகுது. ஆனால் மாத கிரகங்கள் நாள் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 2.25 நாளுக்கு ஒரு முறை வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஏறத்தாழ 40 நாட்களுக்கு ஒரு முறை, சுக்கிர பகவான் 30 நாளுக்கு ஒரு முறை, சூரிய பகவான் சரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி எந்த கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏதாவது ஒரு நேரங்களில் பயிற்சி ஆகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் கும்பிடுற சாமிக்கு மேலே நம்ம இருக்கிற பூமி ஒரு நொடி கூட நிற்காம சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த பூமியில் அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பூமியில் நம்ம வந்து சிக்காமல் சிதறாமல் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு குலதெய்வ அனுகிரகம் நிறைந்த, அதாவது உங்களுடைய வம்சாவளி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நிறைந்த, பரம்பரை என்று சொல்லக்கூடிய 7 தலைமுறை பெரியவங்களுடைய அனுகிரக ஆசைகள் நிறைந்த இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக விடுபட்டு போன அனைத்து பாக்கியங்களையும், அதாவது விட்டு போன அனைத்து பாக்கியங்களையும் நீங்கள் தொட்டு பார்க்கக்கூடிய வல்லமையை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும்.
Super sir. குரு பகவானுடைய மென்மேலும் மேன்மைகள் பற்றி நிறைய வந்து நிகழ்ச்சியில் சொல்லிட்டு இருக்கீங்க சார். குறிப்பாக வந்து நம்ம குலதெய்வ விருட்சம் பெயர்ச்சி அன்னைக்கு வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் வந்து நிகழ்ச்சியில் வந்து கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்கள் ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.